இன்னைக்குரிய டிவோஷன் சொந்த நாட்டில் வரவேற்பு, மத்தேயு 16:27. அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஓல்டு கப்புள் அநேக வருடங்களுக்கு முன்னாடி ஆப்பிரிக்கால ஒரு சுவிசேஷ ஊழியத்துக்காக போறாங்க. அங்க சொந்த தேசமான அமெரிக்காவிற்கு கப்பல் பிரயாணத்துல அங்கிருந்து வயதாகி திரும்பி அந்த ஊழியம்லாம் முடிச்சு அவங்க வந்து கொண்டிருந்தாங்க. தங்கள் வாலிப வயதுல அங்கு சென்ற அவங்க அங்கிருந்த நாகரிகம் இல்லாத ஜனங்கள் மத்தியில அதிகமான துன்பங்களையும் வறுமையையும் அனுபவித்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தங்கள் வாழ்க்கையவே தியாகம் செய்தாங்க. இப்போது சரீரத்துல பலவீனமானவங்களா வயசாகி தங்கள் தாயகம் திரும்பி கொண்டிருக்காங்க. அவங்க பிரயாணம் பண்ண அதே கப்பல்ல அப்போது அமெரிக்க ஜனாதிபதியா இருந்த டெடி ரூஸ்வெல்ட்டும் பயணம் செய்யறாரு. அரசியல் காரணமாக அவர் போல, அவருக்கு ரொம்ப வேட்டையாடுவதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உள்ளவரு. அதனால வேட்டையாடுவதில பாக்குறதுக்காக ஆப்பிரிக்கால இருக்க ஃபாரஸ்டுக்கு சுற்றுலா பயணம் செய்து திரும்பி கொண்டிருக்காரு. அந்த கப்பல் நியூயார்க்கோட ஹார்பர்ல நின்ன உடனே அவரை வரவேற்க அநேகர் அந்த துறைமுகத்துல காத்து கொண்டிருக்காங்க. இதனை ஆச்சரியத்தோட இந்த கப்பல் பார்த்துட்டே இருக்காங்க. கப்பல் துறைமுகத்தை அடைந்த போது இந்த கப்பலை வரவேற்பதற்கோ இல்லைன்னா அவங்கள விசாரிப்பதற்கோ அங்க ஒருத்தவங்க கூட வரல, யாருமே இல்ல. அவங்க கப்பல்ல இருந்து இறங்கி அவங்க தகுதிக்கேற்றபடி அவங்கள்ட்ட இருக்க பணத்தை வச்சு ஒரு வீடு எடுத்து அதுல தங்குறாங்க. ஜனாதிபதிக்கு கிடைத்த அந்த அமோகமான வரவேற்பை அவங்க பார்த்தப்ப மிஷினரி கப்புலா பல்வேறு கேள்விகள் அவங்களுக்குள்ள வருது. இத்தனை ஆண்டுகள் ஆண்டவருக்காக பணி செய்தோம், நம்மளை கண்டு கொள்ளவோ நம்மளை கனப்படுத்தவோ யாருமே வரலையேன்னு கவலைப்படுறாங்க. தேவன் நம்மளை நியாயமாக நடத்தல அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லிக்கிறாங்க. அவருடைய மனைவி அவர்கிட்ட சொல்றாங்க, ஏன் இத குறித்து ஆண்டவரிடத்துல நீங்களே கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. சில நாட்களுக்கு பின்பு அந்த முதியவர் ரொம்ப உற்சாகமா இருக்காரு. அத பார்த்த உடனே அந்த மனைவி அவங்கள்ட்ட கேக்குறாங்க, என்ன காரணம்னு. அதற்கு அவர் சொல்றாரு, நான் கர்த்தர்கிட்ட கேட்டேன், அப்ப கர்த்தர் அவருடைய கரத்தை என் தோளின் மீது வைத்து, மகனே நீ உன் சொந்த தேசத்திற்கு இன்னும் வந்து சேரலையே அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த மிஷினரிகள் தங்களுடைய பிரதிபலன்களை பூமியில பெற்றுக்கொள்ளல, ஆனாலும் அவங்க தங்கள் சுய தேசம்னா எதுனா அவங்களுக்கு பரலோகம் சென்றடையறப்பதான் அவங்களுக்கு விசேஷமான பிரதிபலன்களை தேவன் அங்க வைத்து கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிறத புரிந்து கொள்றாங்க.
அன்பானவங்களே, ஆண்டவராகிய இயேசுவுக்காக சேவை செய்ய பல பேரு நம்மளை அர்ப்பணிக்கிறப்ப அமெரிக்கா ஜனாதிபதிக்கு கிடைத்த வரவேற்பை பார்க்கிலும் மிக சிறந்த வரவேற்பு நமக்காக நித்தியத்துல காத்து கொண்டிருக்கு. அதனால நம்ம இந்த உலகத்தை நினைத்து கவலைப்பட தேவையில்லை. இங்க நம்மளை யாரும் கண்டுக்கலன்னு கவலைப்பட தேவையில்லை. ஆண்டவர் நம்மளை வரவேற்று நம்முடன் கை குலுக்கிற ஒரு நாள் வரும். தேவனே, மறுமையில் உம்மோடு வாழும் கிருபை தாரும். ஆமேன்.